மட்டுமே உதவி செய்யக்கூடிய குழுக்களாக இருக்கிறாங்க. ஆக எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய குழுக்களாக நம்ம மாறணும். அதுதான் அசலான இஸ்லாம்ங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக மார்க்க அறிஞர் ILYAS RIAZI அவர்கள் பேச இருக்கிறாங்க. அவங்க பேசுறதுக்கு முன்னால் அந்த ஒரு சம்பவத்தை அதில் சொன்னால் பொருத்தமாக இருக்கும். அதில் ஒரு தலைப்பு வருது, பெரும் மலையும் பனியாக உருகும். பெரும் மலையும் கற்பாறையாக உள்ள மலை பனியாக உருகும்னு தலைப்பு கொடுத்துருக்கோம். எப்படின்னு சொன்னாங்க, அதாவது ஆஸ்திரேலியாவில் டார்வின் ஒரு பகுதி இருக்கு, பாலைவன பகுதி. அதில் ஆப்கான் கேமல் டிரைவர்ஸ் சொல்லிட்டு கேபிள்ஸ் பதிக்கிறதுக்காண்டி ஆப்கானிஸ்தானத்திலிருந்து வரவழைக்கிறாங்க. அப்போ ஒயிட் பாலிசின்னு அமெரிக்க இதில் ஆஸ்திரேலியாவில் இருந்தது. வெள்ளைக்காரர்கள் மட்டும்தான் குடியேற முடியும். வந்தவங்க அந்த பூர்வகுடி மக்களை கல்யாணம் பண்ணி குழந்தைகளும் பெற்றுட்டாங்க. அவர்களுடைய பணி முடிஞ்சோடனே ஊருக்கு போய் சொல்லிட்டாங்க. அவர்கள் மண்ணால் கட்ட பள்ளியாசை அப்படி இப்படி அங்கங்கே இருக்குது. திரும்ப ஒயிட் பாலிசியை வித்ட்ரா பண்ணி எல்லாரும் போகிறாங்க. டுனிசியா வந்து மொராக்கோ, அல்ஜீரியா, இந்தியா, பாகிஸ்தான்ல இருந்தெல்லாம் அறிஞர்கள் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, ப்ரொஃபஷனல்ஸ் போகிறாங்க. போய் கவனிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலையை பார்த்துட்டாங்க. முஸ்லீம்கள் இருந்தவர்கள் இப்போது பேர் மட்டும்தான் முஸ்லீம்களாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல அவர்களை சீர்திருத்தம் பண்றதுக்காக வேண்டி ஒரு அறிஞரை அனுப்புறாங்க. அந்த அறிஞரை அனுப்பும்போது அவர் போய் கடுமையான முயற்சி பண்ணிட்டாரு. அடே தொழுங்கடா ஓதுங்கடான்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, தோலை உரிச்சு போடுவேன், பல்ல தட்டி போடுவேன், நாலு பக்கமாக ஓதுண்டு, அந்த மாதிரி முயற்சிகளை ஈடுபட்டதுல டோட்டலா ஃபெயிலியரா போயிட்டாரு. ஃபெயிலியரா போன உடனே என்ன செஞ்சிட்டாரு, இந்த சைத்தான்களை திருத்த முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாரு, ஊரை விட்டே போயிட்டாரு. இன்னொரு அறிஞரை வரவழைக்கிறாங்க. அவர் நல்ல பக்குவமான ஆள். அவர் போய் பார்க்கிறாரு அந்த சூழ்நிலையை. என்னடா இது அப்படின்னா அந்த பயல்கள்லாம் ஒரே ஆட்டம் பாட்டம், எது பால் விளையாடுறது, அந்த பார்பெக்யூன்னு கறியை சுட்டு திங்கிறது, ஒரே பாட்டு மியூசிக் இப்படி தர்றாங்க. இவர் என்ன செஞ்சாரு, ஜிப்பாவை போட்டுக்கிட்டுலாம் போகலை, ஜிப்பா துப்பி போட்டு போகாம அவர் ஒரு டிஷர்ட்ஸை போட்டுக்கிட்டு என்ன அந்த ஜாகிங்லாம் போவாங்கள ஒரு ட்ரெஸ்ஸு, அதை போட்டு என்ன செய்யறாரு, அவர் ஒரு பால் வாங்கிட்டு வந்தார். வாங்க விளையாடுவோம், விளையாட்டு, வாங்க கறி சுட்டு திம்போம், கறி சுட்டு திங்க வேண்டியது, கதையாட வேண்டியது. இப்படி படிப்படி படிப்படியாக அவர் என்ன செஞ்சிட்டாரு, அவர் மேல ஒரு நண்பராக நம்பிக்கை கொள்ற அளவுக்கு மாத்திட்டாரு அவங்க. அதன் பிறகு என்ன செஞ்சிட்டாங்க, பள்ளிக்கு வேண்டாம் வந்துட்டாங்க, தொழுன்னா தொழுதுட்டாங்க. அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். அப்ப இரண்டு பேர் அறிஞர்கள் தான், இரண்டு பேர் அறிஞர்கள் தான். ஒருத்தரால முடியாது இன்னொருத்தரால ஆச்சு. ஆக இந்த சமுதாயத்தை பற்றி அக்கறை, எதை செய்தால் சரியாவாருங்கிற சிந்தனை, இதெல்லாம் வந்து என்ன செய்யக்கூடாது, தியரிட்டிக்கலா இருக்காம பிராக்டிக்கலா அவர்கிட்ட வந்தது. அது போன்று மார்க்க அறிஞர்களுக்கும் ரீட்ரைனிங் கொடுத்து அப்படி ஒரு மாற்றம் வந்துருச்சுன்னு சொன்னா இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அது சம்பந்தமாக அவங்களுடைய யோசனை எதிர்பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டுமாக. தாவாவின் பன்முகங்கள் என்ற நூல் அறிமுக விழாவில் பன்முகங்கள் கொண்டவர்களை அழைத்து இந்த மேடையை பன்முகம் கொண்ட மேடையாக AUDITOR அவர்கள் ஆக்கியிருக்கின்றார்கள். KAVIKKO, பேராசிரியர், டாக்டர், கல்வியாளர், பத்திரிகையாளர், ஒரு ஆலிம்சா, இப்படி பன்முகங்கள், இப்படி சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படி பன்முகங்களை கொண்ட நபர்களை அழைத்து இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் நானும் உங்களைப் போலவே வேண்டிக் கொள்கின்றேன். ஊருக்கு போறது என்று ஜிஹாது, இதற்கும் சில தப்பான அர்த்தங்களை சொல்லுகின்றார்கள். அதே போல பொறுமை, பொறுமைனா அடி வாங்கிக்கிறதுன்னு ஒரு அர்த்தம். தாவத் என்பதற்கு இந்த எல்லா சொற்களை விடவும் தாவா என்ற சொல்லுக்கு மாத்திரம்தான் ரொம்ப கீழான ஒரு அர்த்தம், சாப்பாடுன்னு ஒரு அர்த்தம். தாவத்துக்கு போவோமா? இப்படி திருக்குரான் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய சொற்கள் அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தில் பயன்படுத்தப்படாமல் இருப்பது மிகவும் வேதனைக்குரியது. இதை தமிழ் சமுதாயம் மிக நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாவாவில், இந்த அழைப்பு பணியில் மார்க்க அறிஞர்களின் பங்கு என்று எனக்கு மொட்டையாக சொல்லியிருக்கிறார்கள். பங்கு எப்படி இருக்கிறது என்று சொல்ல வேண்டுமா? எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டுமா? எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லணுமா? இருக்குதா இல்லையான்னு சொல்ல வேண்டுமா என்று ஒரு திறந்த களத்தில் என்னை நிறுத்தி ஒரு குறைந்த நேரத்தில் மக்கள் எந்திரிச்சு போற நேரத்தையும் கொடுத்திருக்கின்றார்கள். மார்க்க அறிஞர்கள் இந்த அழைப்பு பணியை மற்றவர்களை விடவும் வேகமாக முன்னெடுத்து செல்ல வேண்டிய கடமையை சுமந்தவர்கள். ஏனென்றால் அவர்கள் மார்க்கம் கற்றவர்கள். மற்றவர்களை விடவும் இவர்களுக்கு அந்த கடமை அதிகமாக உண்டு. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலமாவு உம்மத்தி கம்பியாய் பனி இஸ்ராயில், என் சமுதாயத்தில் உள்ள மார்க்க அறிஞர்கள் இஸ்ரவேல் சமுதாயத்தினுடைய இறை தூதர்களை போன்றவர்கள்.
என் சமுதாயத்தினுடைய மார்க்க அறிஞர்கள் இஸ்ரவேல் சமுதாயத்தினுடைய இறை தூதர்களை போன்றவர்கள் என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், இறை தூதர்கள் சொத்துக்களையோ பணங்களையோ விட்டு செல்லவில்லை, அவர்கள் கல்வியைத்தான் விட்டு சென்றார்கள் என்று சொன்னார்கள். இஸ்ரவேல் சமுதாயத்தினுடைய இறை தூதர்களை போன்றவர்கள் என் சமுதாயத்தின் மார்க்க அறிஞர்கள் என்று சொன்னதனாலோ என்னவோ தெரியவில்லை, இஸ்ரவேல் சமுதாயம் இறை தூதர்களை படுத்திய பாடுகளைத்தான் இந்த சமுதாயம் ஆலிம்களை படுத்திக் கொண்டிருக்கிறது. இஸ்ரவேல் சமுதாயம் என்ன பாடுபடுத்தியது? ஒரு உதாரணத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். 23 ஆண்டு காலம் ஃபிரௌன் என்ற கொடுங்கோல் மன்னனுக்கு முன்னால், அவனை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு முன்னால் மூசா நபி அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்துரைத்தார்கள். அவன் பிரம்மாஸ்திரம் என்று சொல்வார்களே, இறுதி ஆயுதம், அதுபோல் நம்பிக்கொண்டிருந்தது சூனிய கலையை. எது எப்படி போனாலும் சூனியக்கலை என்னை காப்பாற்றும் என்று நம்பிக்கொண்டிருந்தான். அந்த சூனியத்தையும் தூக்கி சாப்பிட்டது மூசா நபியினுடைய அற்புதம். இதற்கு மேல் மூசாவையும் அவரை நம்பக்கூடிய மக்களையும் கொல்லுவதை தவிர வேறு முடிவு இல்லை என்று சொல்லி மக்களை துரத்தி கொண்டு வருகிறான். கடலை கடந்த மக்களை அல்லாஹ் காப்பாற்றுகிறான். கொடுங்கோல் மன்னனை இவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே நீரில் மூழ்கடிக்கிறான். பார்த்து கொண்டிருக்கும் போதே நான் ஃபிரௌனை மூழ்கடித்தேன் என்று இறைவன் சொல்கிறான். ஏன் பார்க்க வைத்தான் என்றால், ஃபிரௌன் செத்து போனான் என்று 1000 சத்தியம் செய்து மூசா நபி சொன்னாலும் அந்த மக்கள் நம்ப மாட்டார்கள். ஃபிரௌனுக்கு அது சாவு வர்றதாவது என்று சொல்வார்கள். எனவே ஃபிரௌன் தண்ணீரில் மூழ்கும் போது அந்த சமுதாயத்தை பார்க்க வைக்கிறான். இப்படி அடுக்கடுக்கான அருள்களை அந்த சமுதாயத்துக்கு, இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு இறைவன் வழங்கியதற்கு பின்னரும் கடலை கடந்து புனித பூமியான அர்லே முகத்தஸா, பைத்துல் முகத்தஸ் வீற்றிருக்கக்கூடிய பூமிக்கு செல்லும் போது வழியிலே சிலைகளை வைத்து வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை கடந்து போக வேண்டிய ஒரு நிலை, அதான் ரூட்டு. அப்படி இந்த மக்கள் கடந்து போகும்போது மூசா நபி தலைமையேற்று போகிறார்கள், இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களும் போகிறார்கள். உடனே அந்த இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த சமுதாய மக்களுக்கு தாவா கொடுத்திருக்கணும், அதை செய்யாமல் சிலை வணங்குறது ரொம்ப நல்லா இருக்க, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொல்லி மூசா நபியிடத்திலேயே ஒரு சிலையை செய்து கேட்கிறார்கள். மூசாவே, எங்களுக்கு நீங்கள் ஒரு சிலையை செய்து தாருங்கள் என்று கேட்கிறார்கள். மூசா நபி சொன்னார்கள், இன்ன ஹாவுலாய் முத்தப்பரும் மாஹும் ஃபீஹி வ பாத்திலும் மா கானு யாமலூன். இவர்கள் பின்பற்றக்கூடிய அனைத்து கொள்கைகளும் அழிந்து நாசமாகிவிடக்கூடியது. இறை தூதராகிய என்னிடமே சிலைகளை நீங்கள் செய்து கேட்பதா? எவ்வளவு பெரிய அநியாயம் இது என்று சொல்கிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, அசரத்துமார்களை விட்டே பிதத் பண்ண சொல்ற மாதிரி இருக்குது.
பிதத்து அசரத்துமார்களை விட்டு பிதத் பண்ண சொல்றது. அவன் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஆதரவு கேட்டா கூட அது குறைஞ்ச தப்புன்னு சொல்லலாம். நீனே பண்ணுங்கிறான், நீயே பிதத்துக்கு தலைமையேற்று அதை செய்ய வேண்டும் என்று இந்த சமுதாயம் எதிர்பார்க்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. இஸ்ரவேல் சமுதாயத்தினுடைய இறை தூதர்களை போன்றவர்கள் என் சமுதாயத்தின் ஆலிம்கள். அப்ப என்ன அர்த்தம்னா, அந்த சமுதாயத்து மக்கள் இறை தூதர்களை படுத்தின பாடுதான் நாம ஹஸரத்மார்களை படுத்தணும்னு வழங்கி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த அழைப்பு பணியில இருந்து சமுதாயம் பின்தங்கி கிடக்கிறது. ஆலிம்களுக்கு களம் இருந்தால், ஆலிம்களுக்கு களம் இருந்தால் ஒரு களத்தை அவர்களாகவே உருவாக்கக்கூடிய அளவுக்கு இங்கே அவர்களின் பொருளாதார பின்னணியும் இல்லை, சமூக பின்னணியும் இல்லை. ஒரு ஆலிம்களுக்கு களம் உருவாக்கி கொடுக்கப்பட்டால் சிறப்பான முறையில் இப்போது இருப்பதை விடவும் மிக நல்ல முறையில் அவர்களால் அழைப்பு பணியை செய்ய முடியும். நாங்கள் எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பில் சென்னையினுடைய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடலோரத்து கிராமம், எங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய ஷஹீத் ஹிதாயத்துல்லா சார் அவர்கள் அப்போது இருந்தார்கள். அவருடைய தலைமையிலே நாங்கள் ஒரு குழுவாக சென்றிருந்தோம். ஒரு மீனவ கிராமம். அங்கே நன்றாக உழைத்து வருவார்கள். 50 ரூபா ஒரு நாளைக்கு ஊதியம், 25 ரூபாய்க்கு குடிப்பார்கள், 25 ரூபாய்க்கு ஏதாவது காய்கறி வாங்கி மனைவிகளை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மக்களிடத்தில் சென்று இஸ்லாத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்ன போது முறைப்படி அந்த ஊர் தலைவர் இருப்பார்கள் இல்லையா, அவரிடத்தில் அனுமதி கேட்டு விட்டு மறுநாளைக்கு செல்லுகின்றோம். அங்கே முஸ்லிம் ஒருவர் ஒரு டீ கடை வச்சிருக்கிறார். டீ கடை வச்சிருக்கிறார். என்ன நிறைய பாய்கள்லாம் தெரியுத, என்ன விஷயமா அங்க வந்திருக்கீங்கன்னு கேட்கிறார். இப்ப நாங்கள் சொன்னோம், இஸ்லாத்தை இந்த மக்களுக்கு சொல்வதற்காக வந்தோம். அவர் சொன்னாரு, நல்லா இருப்பீங்க, தயவு செய்து போயிருங்கிறார். நல்லா இருப்பீங்க, தயவு செய்து நீங்க போயிருங்க, பிரச்சனையை உண்டு பண்ணிடாதீங்க. இல்லைங்க, அந்த அங்க உள்ள அவங்க ஜமாத் தலைவர், இப்படிதான் நம்ம பாஷையில சொல்லணும், அவர்களின் தலைவர் எங்களை வர சொல்லி இருக்கின்றார். அவர் வர சொல்லியிருந்தாரா? சொல்லியிருக்க மாட்டார. இவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவர் வந்தார், வேகமா வந்தாரு. நாங்கள் உட்கார்ந்து பேசுவதற்கு எங்களுக்கு ஒரு இடம் தேவை, சும்மா உட்காருவோமா என்று ஒரு மணற்பாங்கான பகுதியை காட்டினோம். இங்க உட்காருவோமேன்னு சொல்லி. காலை 10 மணி, 10, 10:30 மணி இருக்கலாம். அவர் சொன்னார், எதற்கு நீங்க எல்லாரும் வெயில்ல நிக்கணும், வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய கோயிலுடைய கேட்ட திறந்து எங்களை எல்லாம் உள்ள கூட்டு போறாரு. கோயிலுக்குள்ளே வைத்து ஒரு தாவா நடக்கிறது. நம்புவீர்களா? இந்த நூற்றாண்டுல வலது பக்கத்துல சரஸ்வதி சிலை, அது மட்டும் தான் நான் பார்த்தேன். எந்த பக்கம் என்ன இருக்குன்னா எனக்கு தெரியல. உள்ளே சென்று அங்கே இருந்து கொண்டு ஏகத்துவத்தையும் தூதுத்துவத்தையும் மறுமை நம்பிக்கையையும் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய வாழ்வியல் தத்துவங்கள், மது கூடாது, வட்டி கூடாது, இங்கே வந்தால் ஒரு சகோதரர்களை போல் நீங்கள் நடத்தப்படுவீர்கள், இங்கே பொருளாதார சுரண்டல் கிடையாது, இங்கே அடிமைத்தனம் கிடையாது, இங்கே ஒழுக்கத்தை தவிர வேற எதுவும் இல்லை என்று சொன்ன அந்த சம்பவம் நடந்தது இந்த நூற்றாண்டு என்று சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அந்த அளவுக்கு கிரவுண்ட் நல்லா இருக்கு. ஆனால் நம்ம ஆட்கள், நான் அதுக்கு தான் சொல்ல வர்றேன், நம்ம ஆட்கள் ஆலிம்களை பிதஅத்து பண்றதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்று சத்தியம் செய்து விட்டு வருகிறார்கள். இவரை பிதஅத்து பண்ண தான் வைக்கணும், வேற எந்த வழிகளும் இவர்களை பயன்படுத்தக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். மார்க்கறிஞர் என்று சொன்னால் இந்தியாவின் தலை சிறந்த மார்க்கறிஞராக திகழ்ந்து மறைந்தவர் பேரறிஞர் அபுல் ஹசன் அலி நதுவி அவர்கள். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மை விட்டு மறைந்தார். அவருடைய அழைப்பு பணியை நான் படித்திருக்கின்றேன். அவர் 1937வது ஆண்டு அம்பேத்கர் அவர்கள் மதம் மாறி விடலாம் என்று முடிவெடுத்த நேரம், இந்து மதத்தில் இருந்து கொண்டு நாம் இங்கே சமத்துவத்தை பெற முடியாது என்று விளங்கி மதம் மாற வேண்டும் என்று முடிவெடுத்த நேரத்தில் பேரறிஞர் அபுல் ஹசன் அலி நதுவி அவர்கள் அம்பேத்கரை சென்று சந்தித்து நீங்கள் இஸ்லாத்துக்கு வர வேண்டும் என்று அம்பேத்கருக்கு அழைப்பு கொடுத்தார். அதோடு மட்டுமல்லாமல் மதீனாவில் இருக்கக்கூடிய ஷேக் முகமது அரப் என்கின்ற அங்கே உள்ள ஆலிம்களின் குழுவுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அறிஞர், அவரிடத்திலே சென்று இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மிகப்பெரிய விடிவெள்ளியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அம்பேத்கர் அவர்களுக்கு நான் இஸ்லாத்தை சொல்லியிருக்கின்றேன் என்று சொல்லும் போது ஷேக் முகமது அரப் சொல்லுகின்றார், அம்பேத்கருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், ஒருவேளை நான் இஸ்லாத்துக்கு வந்தால் பரம்பரை முஸ்லிம்களாகிய நீங்கள் புது முஸ்லீம் ஆகிய எனக்கு பெண்ணு கொடுப்பீர்களா என்று அம்பேத்கர் கேட்கலாம். அம்பேத்கர் என்று சொன்னால் அவருக்கு பெண் அல்ல, அவரை பின்பற்றக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் அவரை தழுவி வந்தால் அவர்கள் எல்லோருக்கும் யார் பெண் கொடுப்பது என்கின்ற ஒரு சமூக சூழல், ஒரு நெருக்கடி வரலாம். அப்போது ஷேக் முகமது அரப் சொல்லுகின்றார் அபுல் ஹசன் அலி நதுவியிடத்திலே, நீங்கள் சென்று அம்பேத்கரிடம் சொல்லுங்கள், மதீனாவாசிகளாகிய நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? மக்காவை துறந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டிய மதீனாவுக்கு விரட்டி அடிக்கப்பட்ட அல்லது வந்த முஸ்லிம்களுக்கு எங்கள் சொத்தில் பாதியை கொடுத்தவர்கள், எங்கள் வீடுகளில் பாதிகள் கொடுத்தவர்கள்.